ಕರ್ನಾಟಕ ತಮಿಳ್ ಜರ್ನಲಿಸ್ಟ್ ಸಂಘ ಹಾಗೂ ಬೆಂಗಳೂರು ಇನ್ಸ್ಟಿಟ್ಯೂಟ್ ಆಫ್ ಇಂಜಿನಿಯರ್ಸ್ ವತಿಯಿಂದ ಹತ್ತು ದಿನಗಳ ಕಾಲ ತಮಿಳು ಪುಸ್ತಕೋತ್ಸವ ಕಾರ್ಯಕ್ರಮವು ನಡೆಯಲಿದ್ದು, ಈ ಸಮಾರಂಭವನ್ನು ನಮ್ಮ ದೇಶದ ಪ್ರತಿಷ್ಠಿತ ಬಾಹ್ಯಾಕಾಶ ಸಂಶೋಧನಾ ಸಂಸ್ಥೆ ಇಸ್ರೋದ ಮಾಜಿ ಅಧ್ಯಕ್ಷರಾದ ಬಾಹ್ಯಾಕಾಶ ವಿಜ್ಞಾನಿ ಡಾಕ್ಟರ್ ಕೆ ಶಿವನ್ ಅವರು ಉದ್ಘಾಟಿಸಿದರು. ಈ ಸಮಾರಂಭದ ಅಧ್ಯಕ್ಷತೆಯನ್ನು ಬೆಂಗಳೂರು ಕುಡಿಯುವ ನೀರು ಮತ್ತು ಒಳಚರಂಡಿ ಮಂಡಳಿ ಅಧ್ಯಕ್ಷರಾದ ಡಾಕ್ಟರ್ ವಿ ರಾಮಪ್ರಸಾದ್ ಐಎಎಸ್ ವಹಿಸಿದ್ದರು. ಹಾಗೆಯೇ ಮುಖ್ಯವಾಗಿ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ಭಾರತ ಪೆನ್ ಫ್ರೆಂಡ್ ಅಸೋಸಿಯೇಷನ್ನ ಅಧ್ಯಕ್ಷ ಎಂ ಕರುಣ್, ತಿರುವನಂತಪುರಂ ತಮಿಳು ಸಂಘದ ಪ್ರಧಾನ ಕಾರ್ಯದರ್ಶಿ ಎಸ್ ಮುರುಗನ್, ಮೀನಲ್ ಕಸ್ಟಮ್ಸ್ ಹೆಚ್ಚುವರಿ ನಿರ್ದೇಶಕ ವಿ ಕೆ ಹರ್ಷವರ್ಧನ್, ವಾಸನ್ ಕಣ್ಣಿನ ಆಸ್ಪತ್ರೆಯ ಸುಂದರ ಮುರುಗೇಶನ್, ಉದ್ಯಮಿ ಮಾಣಿಕ ವಾಸಕಂ, ಧನವೃದ್ಧಿ ಕ್ರೆಡಿಟ್ ಕೋ ಆಪರೇಟಿವ್ ಬ್ಯಾಂಕ್ ಸಂಸ್ಥಾಪಕರಾದ ಶ್ರೀ ಸುಂದರವೇಲು ದುರೈ ಹಾಗೂ ಮಾತೃಭಾಷಾ ಒಕ್ಕೂಟದ ಸಂಯೋಜಕರಾದ ಎಸ್ ಟಿ ಕುಮಾರ್ ಮೊದಲಾದವರು ಉಪಸ್ಥಿತರಿದ್ದರು.
ಕರ್ನಾಟಕ ತಮಿಳ್ பத்திரிகையாளர்கள் சங்கம் நடத்திய மூன்றாவது புத்தக தமிழ் புத்தக திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கழிந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த புத்தக திருவிழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது, நிறைய வரவேற்பும் பெற்றது. அதே போல் இந்த தடவையும் வந்து இந்த புத்தக திருவிழா வந்து அவங்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதில் சிறப்பு என்னவென்றால், தமிழ் புத்தக திருவிழா என்றாலும் இதில் வந்து KANNADA BOOKS, ஆங்கில புத்தகங்கள், இது மாதிரி வந்து நிறைய புத்தகங்கள் நிறைய அவங்க டிஸ்பிளே பண்ணுறாங்க.
பொதுவாக புத்தகங்கள் வந்து என்னன்னாக்கா வந்து இது வந்து ஒரு ஒரு சொசைட்டல் இன்டகிரேஷன் அப்படி பண்ணக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு அம்சமாகும். இதில் வந்து இது என்னன்னாக்கா வந்து புத்தகம் எழுதுறது ஒரு இடத்துல இருக்கும், ஆனால் அது உபயோகப்படுறது படுத்துறது இன்னொரு இடத்துல இருக்கும். இது மாதிரி வந்து புத்தகங்களுடைய உபயோகங்கள், அந்த உபயோகங்கள்னாக்கா வந்து அது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அது அது அதை வாசித்து அந்த வாசகர்கள் வந்து பயன்படுவார்கள். இந்த புத்தகங்கள் வந்து பல தரப்பட்ட புத்தகங்களாக இருக்கும். கதை, இலக்கியம், கலாச்சாரம், கவிதை, விஞ்ஞானம், தொழில்நுட்பம், கட்டுரை, இது மாதிரி பலதரப்பட்ட இதாக இருக்கும். இது மட்டுமின்றி இந்த புத்தகங்கள் வந்து ஒரு ரீஜனில் மட்டும் யூஸ் பண்ண ஆகாது. இது உலகம் முழுவதும் ஒரு புத்தகம் எழுதியால் அது ஒரு உலகம் முழுவதும் இந்த புத்தகம் வந்து வாசிக்கப்படும். அதனால் வந்து ஒரு அந்த அந்த புத்தகம் இந்த எந்த ஒரு சொத்து வந்து அந்த புத்தகம் எழுதிய ஆசிரியர் ஆசிரியருக்கு மட்டுமே உரித்தானது அல்ல. இந்த புத்தகத்தில் உள்ள அறிவுகள், நாலேஜ், அந்த மெசேஜ் கொடுக்கறது எல்லாம் வந்து அந்த ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கும் வந்து சொந்தமானது. அந்த மாதிரிப்பட்ட உள்ள ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை வந்து இவங்க வந்து ஓரிடத்தில் கொண்டு வந்து அது வந்து எல்லா பேருக்கும் தெரியப்படுத்தும்படி நடத்தக்கூடிய ஒரு விழா தான் த தமிழ் புத்தக திருவிழா. அதனால் வந்து இது இந்த தமிழ் கர்நாடகா தமிழ் பத்திரிகையாளர்கள் சங்கத்தை நான் வந்து ரொம்பவும் பாராட்டுகிறேன். இந்த ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்காக நான் ரொம்ப பாராட்டுகின்றேன்.
ಇವತ್ತು ಬೆಂಗಳೂರು ನಗರಲ್ಲೇ ನಾವು ಮೂರನೇ ತಮಿಳ್ ಪುಸ್ತಕ ತಿರುವಿಳಾ ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ಏರ್ಪಡಿಸಿದ್ದೇವೆ. ಈ ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ಕೇವಲ ತಮಿಳ್ ಪುಸ್ತಕ ಮಾತ್ರ ಅಲ್ಲದೆ Kannada ಪುಸ್ತಕವನ್ನು ಕೂಡ ಇಡಲಾಗಿದೆ. ಯಾಕೆಂದರೆ ಕರ್ನಾಟಕ ಮತ್ತು ತಮಿಳುನಾಡು ಮಧ್ಯದಲ್ಲಿರುವಂತಹ ಒಂದು ಬಾಂಧವ್ಯ ಏನಿದೆ, ಅದು ತಾಯಿ ಮಕ್ಕಳು ಇರುವಂಥ ಒಂದು ಬಾಂಧವ್ಯ. ಅದೇ ಥರ ನಮ್ಮ ಭಾಷೆ ಏನಿದೆ, ತಮಿಳ್ ಆಗಲಿ ಅಥವಾ Kannada ಆಗಲಿ, ಎರಡೂ ಕೂಡ ದ್ರಾವಿಡ ಭಾಷೆ ಇರೋದ್ರಿಂದ ನಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ಒಂದೇ ತಾಯಿನ ಮಕ್ಕಳಂತ ಭಾವಿಸಿ ನಾವು Kannada ಬುಕ್ ಪುಸ್ತಕ ಜೊತೆಗೆ ತಮಿಳ್ ಪುಸ್ತಕವು ಜೊತೆಗೆ ಈ ತಿರುವಿಳಾವನ್ನು ಮಾಡ್ತಾಯಿದ್ದೀವಿ. ಹಾಗಾಗಿ ತಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ಈ ಒಂದು ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ಭಾಗವಹಿಸಿ ಇಲ್ಲಿರುವಂತಹ ಪುಸ್ತಕಗಳನ್ನು ಪಡೆದು ತಮ್ಮ ಮಕ್ಕಳಿಗೆ ನಮ್ಮ ಮಾತೃಭಾಷೆ ಆಗಿರುವಂತಹ ತಮಿಳಾಗಲಿ Kannada ಆಗಲಿ ಬೆಳೆಸಬೇಕಂತ ಹೇಳಿ ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಮನವಿ ಮಾಡ್ಕೊಳ್ತೀನಿ. ದೊಡ್ಡ ಸಂಖ್ಯೆಯಲ್ಲಿ ತಾವು ಈ ಒಂದು ಕಾರ್ಯಕ್ರಮಕ್ಕೆ ಬರಬೇಕು, ತಮ್ಮ ಮಕ್ಕಳಿಗೆ ನಮ್ಮ ಮಾತೃಭಾಷೆಯನ್ನು ಕಲಿಸ್ಬೇಕಂತ ತಮ್ಮಲ್ಲಿ ನಾನು ವಿನಂತಿ ಮಾಡ್ತೀನಿ. ಧನ್ಯವಾದಗಳು.